போற்றுதலுக்குரிய போன் மாலை பொழுதுனே கூடியிருக்கின்ற தமிழ் சொந்தங்களை அன்பின் அதிபதியே ஆற்றலின் நாயகனே இன்புகத்தானே ஏழை பங்காளனே ஏறும் போரும் எம் தொழில் என்று மக்கள் பிரச்சினைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற மல்லர் சேனையினுடைய வழக்கறிஞர் சோலை பழனிவேல் ராசன் உங்கள் முன்னால் இருக்கிறேன் என்று சொன்னால் திமுக திணறுகிறது அதிமுக அலறுகிறது காங்கிரஸ் கதறுகிறது பதறுகிறது இப்படி மதிமுக மயங்குகிறது கம்யூனிஸ்ட் கத்ரா என்னடா சீமான் சாதி தலைவர்களை கூட்டியிருக்கா இல்லன்னு சாதிக்க போற தலைவர்களை கூட்டியிருக்கிறார் வந்து நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் தென் மாவட்டம் எப்பொழுதுமே கந்தக பூமியாக இருந்து கொண்டிருக்கும் சாதி மோதலை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பார்கள் கல்லணும் பொல்லனும் அடித்துக் கொள்ள வேண்டும் திருச்சியிலே முத்திரையரும் தேவதனும் அடித்துக் கொள்ள வேண்டும் முகவையிலே இப்படி எல்லா இடங்களிலுமே சாதியை தூண்டிவிட்டு சாதி கலவரத்தை ஏற்படுத்தி அதிலே குளிர் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடத்துறை தோலுரிக்க வேண்டும் வருகின்ற சமுதாயம் இணக்கமாக வாழ வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் நாம் வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய கருத்து இந்த மீனவர் பிரச்சனையிலே ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் திணைகள் ஐந்து பாளையை விட்டுருவான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சிக்காக அண்ணன் குரல் கொடுத்தார்கள் என்று நெய்தலுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சதுர பூமிழாளர்களிடம் கேட்கின்ற பொழுது சொன்னார்கள் எங்களுக்கு பெரிய பிரச்சனைகளா இருக்கு அண்ணனை வச்சு தந்துக்கின்றது உங்களுக்கு மட்டுமில்ல தமிழ் சமுதாயத்துக்கே இருக்கின்றது அதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நாம் ஆள வேண்டும் அது அன்பு சகோதரர் சீமானவருடைய தலைமையிலே தான் அது நிறைவேறும் என்று சொன்னால் மிகையாக இந்த வால்போஸ்ட்ல என் ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தேன் எத்தனை காவல்துறை அதிகாரிகள் என்னுடைய தொடர்பு என்று கேட்டார்கள் தெரியுமா என்னென்ன திடீர் திடீர்னுட்டு அங்கங்கே எல்லாம் பிரவிக்கின்றீங்க சார் இது சமுதாயத்தினுடைய குரல் எங்கெல்லாம் குரல் வளர்கள் நெருக்கப்படுகின்றதோ அங்கே சமூக அமைப்பு ஒன்று திரளும் என்பதற்கு இந்த முகவி மாவட்டத்தில் இந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணமாக எடுத்துக்காட்டாக இருக்கும் நீங்கள் பாருங்கள் என்று சொன்னேன் ஏனென்று சொன்னால் திருப்பூர் அலைகள் கூட்டம் மீனவருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு குரல் கொடுப்பதற்கு இந்த நா தமிழர் கட்சியோட இணைந்து அத்துறை சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஓட்டுகரிக்கின்றார்கை இங்கே எருமாறன் ஜி அவர்கள் செலவர் வந்திருக்கின்றார்கை கவிகுமார் அவர்கள் வந்து நிற்கின்றார்கள் கோபிநாதன் வந்திருக்கின்றார்கள் கரையாள பாண்டியன் வந்திருக்கின்றார்கள் சோழனை பழனி ராஜன் வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் மதுரையை சுத்தி இருக்கின்றவர்கள் பிரச்சனை எல்லாம் இவங்களே தீர்த்து விட்டாங்கன்னா எப்படா நம்ம ஆட்சியமைக்க முடியும் எப்பரா இருவத்தாறுல ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் அங்க கத்திக்கிட்டு இருக்கேன் அது மாதிரி அண்ணா செல்வகுமார் ஒரு அங்கிள்யம் அங்க சேற்று பாளை பட்டாக்குரோமை இன்னும் நிறையா இருக்கிறான் ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு அதிகமாக சமுதாயத்துறையே இயக்கங்கள் எங்கு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் தான் இருக்கின்றது நூத்தி சொச்சு அமைப்புகள் இருக்கின்றது கேட்பதற்கு விரசமாக இருக்கும் வேதனையாக இருக்கும் வெக்கமாக இருக்கும் தலைமை சரியில்லை ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் கையேந்து சமுதாயத்தை அடைவு வைத்த தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த துர்பாக்கிய நிலைமையை அன்புக்குரிய அண்ணன் சீமானவர்கள் மாற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நல்ல கூறி நாளும் தமிழன் உங்களுடன் இணைந்து போராட வேண்டும் கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக பொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர்